கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. ஒரு சீடன் தன்னுடைய குருவிடம் 4 ஆண்டுகள் அவரோடு தங்கி கல்வி பயின்றான். 4 ஆண்டுகள் முடிவில் தன்னுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டிய அந்த நாளும் வந்தது. குரு அந்த சீடனை அழைத்து, நீ வீட்டிற்கு சென்று உன் பெற்றோருடன் சந்தோஷமாக இரு, கடவுள் உனக்கு உதவி செய்வார் என்று கூறினார். இதை கேட்ட அந்த சீடன், கடவுள் எனக்கு உதவி செய்வாரா? கடவுளை நீங்கள் எனக்கு காட்டவே இல்லையே என்று கேட்டான். அந்த குரு சீடனை பார்த்து, நீ கேட்பது நியாயமான ஒன்றுதான். உனக்கு கடவுளை நான் காட்டுகிறேன். அதற்கு முன்னால் எனக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். அந்த வேலையை நீ செய்து முடித்தவுடன் உனக்கு கடவுளை நான் காட்டுகிறேன் என்று கூறிய அந்த குரு ஒரு ஓலைச்சுவடியை அவனிடம் கொடுத்தார். இந்த ஓலைச்சுவடியை எடுத்துக்கொண்டு வடக்கு புறமாக நீ செல்ல வேண்டும். அங்கு ஒரு காடு வரும். அந்த காட்டை கடந்து சென்றால் என்னுடைய சகோதரன் இருப்பான். அவனிடம் இந்த ஓலைச்சுவடியை நான் கொடுத்தேன் என்று கொடுத்துவிட்டு வா என்று கூறி அனுப்பினார். அதை பெற்றுக்கொண்ட அந்த சீடன் தேவையான உணவு மற்றும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தான். கீழே கிடந்த கல்லில் மோதி கால் தவறி கீழே விழுந்தான். கையில் வைத்திருந்த அந்த தண்ணீர் பாட்டில் உடைந்து போனது. தண்ணீர் எல்லாம் சிதைந்து போனது. எழுந்து பார்த்த அவன், இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டுமோ தெரியவில்லை, தண்ணீர் இல்லையே குடிப்பதற்கு என்று எண்ணி தண்ணீர் எங்கேயாவது கிடைக்குமா என்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான். அந்த காட்டில் ஒரு வயதானவர் மூலிகை செடிகளை முகர்ந்து பார்த்து அதை சேமித்து கொண்டிருந்தார். இதை பார்த்த அவன் அவரிடம் சென்று, என்ன செய்து கொண்டிருக்கிறீர் என்று கேட்டான். தம்பி, எனக்கு கண் சரியாக தெரியாது. இந்த மூலிகை செடி பாம்பு கடித்தால் இந்த சாறை வாயில் ஊற்றினால் உடனே விஷம் இறங்கிவிடும். அதற்காகத்தான் நான் சேமித்து கொண்டு இருக்கிறேன் என்று கூறிவிட்டு, இந்த காட்டு வழியாக நீ செல்கிறாய், உனக்கு பயன்படும் இந்த மூலிகை செடியை நீயும் கொஞ்சம் வைத்துக்கொள் என்று அந்த பெரியவர் கொடுக்கின்றார். அதை பெற்றுக்கொண்ட சீடன், ஐயா, எனக்கு மிகுந்த தாகமாயிருக்கிறது, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும். இங்கு பக்கத்தில் தண்ணீர் எங்கு கிடைக்கும் என்று கேட்டான். அந்த பெரியவர், வலதுபுறமாக செல், சற்று தொலைவில் ஒரு கிணறு உள்ளது என்று கூறினார்.
அந்த சீடன் அங்கு சென்று தண்ணீரை நிறைய குடித்தான். பின்னர் கால்நடையாக மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். சற்று நேரம் நடந்த பிறகு களைப்பு ஏற்பட்டது. ஒரு மரத்தடியில் ஓரமாக அமர்ந்து தான் கொண்டு வந்திருந்த உணவு பொட்டலத்தை பிரித்து சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு முடித்துவிட்டு தண்ணீரை குடித்தான். அதே இடத்தில் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று எண்ணி அப்படியே கண்ணயர்ந்து போனான். சற்று நேரத்தில் அவன் மீது ஏதோ மோதுவது போல் உணர்ந்தவன் திடுக்கிட்டு எழுந்தான். அவன் கண் முன்னே ஒரு முயல் துள்ளி குதித்து ஓடியது. யதார்த்தமாக மேலே பார்த்தவன் அவன் மீது ஒரு மரக்கிளை விழுவது போல் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்றான். அடுத்த வினாடி அவன் அமர்ந்திருந்த இடத்தில் அந்த மரக்கிளை கீழே விழுந்தது. கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். அந்த சீடன் சற்று தூரம் சென்ற பிறகு வழியில் ஒரு இளைஞன் பாம்பு கடித்து வாயில் நுரை தள்ளியபடி படுத்திருப்பதை பார்க்கின்றான். தான் வைத்திருந்த அந்த மூலிகைச் சாற்றை அவனது வாயில் ஊற்ற அவன் உயிர் பெற்று எழுந்து அமர்ந்தான். நான் தான் இந்த நாட்டின் இளவரசன், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டான். எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் நலமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் என்று கூறிவிட்டு அந்த இளைஞன் மீண்டும் அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். குரு கூறியபடி அவருடைய சகோதரரிடம் அந்த ஓலைச்சுவடியை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் திரும்பி வந்தான் அந்த சீடன். குருவை பார்த்து, தாங்கள் கூறியபடி உம்முடைய சகோதரனிடம் அந்த ஓலைச்சுவடியை நான் ஒப்படைத்துவிட்டு வந்துவிட்டேன். இப்பொழுது கூறுங்கள், கடவுள் எங்கிருக்கிறார்? கடவுளை எனக்கு காட்டுங்கள் என்று கேட்டான். அந்த குரு சீடனை பார்த்து, நீ காட்டில் கடவுளை பார்க்கவில்லையா என்று கேட்டார். நான் காட்டில் கடவுளை பார்க்கவில்லையே என்று அந்த சீடன் கூறினான். அந்த குரு கூறினார், நீ காட்டிற்குள் நடந்து செல்லும்போது தண்ணீர் வேண்டி ஒரு பெரியவரிடம் கேட்டாய். அந்த பெரியவர் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை உனக்கு காண்பித்தார். அவர்தான் உனக்கு கடவுள். அதேபோல் ஒரு இளைஞன் வாயில் நுரை தள்ளியபடி படுத்திருந்தான். உயிருக்கு போராடிய அவனை நீ காப்பாற்றினாய். நீதான் அந்த இளைஞனுக்கு கடவுள். ஒரு மரத்தடியில் நீ ஓய்வெடுத்த போது உன் மீது மரக்கிளை ஒன்று விழ பார்த்தது. அதிலிருந்து உன்னை காப்பாற்றிய அந்த முயல்தான் உனக்கு கடவுள். இத்தனை வடிவங்களில் கடவுளை கண்டுவிட்டு நான் கடவுளை பார்க்கவில்லையே என்று கூறுகிறாயே என்று அந்த சீடனிடம் அந்த குரு கேட்டார்.